அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது தை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அல்லது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது போல் அவர்களுடைய வாழ்க்கை மாறப்பெறுகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, எதிலையுமே திறமையாக செயல்பட்டு நினைச்சதை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த தை மாதம் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த கால நெருக்கடி அனைத்துமே படிப்படியாக குறையவும் ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினைச்ச வேலை நினைச்சபடி நடைபெற வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. குலதெய்வத்தின் அருளால் தடைப்பட்ட வேலை எல்லாமே இனிதாக நடைபெறவும் ஆரம்பிச்சிடும். அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்க. நியாயமாக செயல்படுறது நன்மையை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மேலதிகாரிகளினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையும் ஒரு சில அன்பர்களுக்கு உருவாக செய்யுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வீடு, புதியதாக மனை வாங்கக்கூடிய யோகம் ஒரு சில அன்பர்களுக்கு வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக விற்பனையாகாமல் இருக்கக்கூடிய இடத்த விற்பனையும் செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் முற்பகுதியிலையும் சரி பிற்பகுதியிலையும் சரிங்க ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரிய அளவில் பூர்த்தியாகவும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி எதிர்மறையாக இருந்த பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எதிர்மறையாக ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால பண விவகாரங்களில் மட்டும் ஒரு சில விஷயங்கள், அதாவது பண விவகாரங்களில் கொஞ்சம் வந்து நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க.
எதிர்பாலினத்தாரினுடைய விவகாரத்தில் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அதனுடைய விளைவுகள் பற்றி யோசித்து சாத்தியப்பட்டதை மட்டும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு முயற்சிகள் இக்காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டத்தில் படிப்பின் மீது அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சிரமம் பாராம செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அதே சமயம் தெளிவான சிந்தனையுடனும் வாழ்வின் நிலையினை உணர்ந்து வர வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். எதுலேயுமே நிதானம் காக்கிறது, பின்விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களுக்கும் சரிங்க, முயற்சிகளுக்கும் சரிங்க, அதற்கு ஏற்ப மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணிகளில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்பட பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மெமோ, இடமாற்றம் போன்றவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் எதிர்பார்த்த வரவு உங்களுடைய தொழிலையோ அல்லது வியாபாரத்திலையோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம் அடையும், வெளிநாட்டு தொடர்பு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வருங்க. வழக்கு விவகாரங்கள் இழுபறியாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வந்து எதிர்பார்த்த வேலைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில விஷயங்களை திட்டமிட்டிருப்பீங்க. இல்லை இந்த காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான பல எதிர்பார்ப்புகள் திட்டமிடலோடு இருக்க இருந்த வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குது. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. புதிய இடம், வீடு வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வந்து இந்த நேரத்தில் வெற்றியாகவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடுங்க. பெரியோரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றியும் வருவீங்க. குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் நலன்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. வேலை வாய்ப்பிற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இடைவிடாத முயற்சிகளையும் நிதானத்தையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலும் பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வேலைகள்லையுமே நீங்கள் நிதானமாக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. கடந்த காலத்தை விட இந்த காலம் உங்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக இருக்க பெறும் அப்படின்னாலும் சில விஷயங்களை கால தாமதங்களும் காரிய அனுகூலங்களில் இழுபறியும் நீடிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி மனிதர்கள், அதாவது பெரிய பெரிய மனிதர்கள், விஐபிக்களுடைய தொடர்பு வந்து நட்பு தொடர்பு வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் வழியாக நீங்கள் நினைச்சதை உங்களால் சாதித்து கொள்ளவும் முடியும். வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் வந்து ஓரளவிற்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான வருமானத்தை இந்த காலம் வந்து வழங்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கு சேமிப்பில் வந்து அதிகமான ஒரு கவனம் இருக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கி வந்தாலும், சில கிரகங்கள் உண்டாக்கி வந்தாலும் அதன் பின் சாதகமாக சஞ்சரித்து நன்மைகளையும் அதிகரிக்க செய்வாங்க. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்திலையும் சரி மனதிலையும் சரி ஒரு விதமான நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொன் பொருள் சேரவும் ஆரம்பிக்குங்க. இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணங்க இணங்கமான ஒரு நிலை வந்து உருவாக்கவும் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. அவர்களுடைய கல்வி, எதிர்காலம், வேலை வாய்ப்பு அப்படின்னு சிந்தனை உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். அதற்குரிய வேலைகளை முன்னெடுப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாக பெறலாம். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப லாபம் அடைவீங்க. இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீங்க. விவசாயிகள் விளைச்சல்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தாங்க செய்யும். அதே போல் வந்து அலைச்சலை வந்து சில கிரகங்கள் வந்து அலைச்சலை ஏற்படுத்தினாலும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மனதில் வந்து ஏதேனும் ஒரு குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கும். உடல் ரீதியாகவும் சில சங்கடங்கள் ஏற்படும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினச்ச வேலைகள் நடந்தேற வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். வாங்க நினைச்ச இடத்தை வாங்குவீங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வங்கியில் கேட்டிருந்த பணமும் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி நினைச்ச காரியங்களை நடத்த வாய்ப்புகளும் இருக்கு. இருந்தாலும் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் அனுசரித்து செல்வது நன்மையாகவே இருக்கும். செய்து வரக்கூடிய தொழில் முழுமையாக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க.
அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். ஒரு சிலர் மேலதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டி வரும் அப்படிங்கிறதுனால பணியில கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நன்மையை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி வார்த்தைகளில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது மிக அவசியம். மாணவர்கள் படிக்கிறதுல வந்து கூடுதல் அக்கறை கொள்வதுடன் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது குடும்பத்தினரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. எதிர்பார்த்த வரவு வரலாம். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. வேலையில் இருக்கிறவங்க உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பதும் அரசு முயற்சிகளில் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமான ஒன்று.